புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்துக்குள் பாம்பு, பொதுமக்கள் வழக்கறிஞர்கள் அலறியடித்து ஓட்டம். புதுச்சேரி நீதிமன்ற வளாகத்துக்குள் இந்தியன் வங்கி அருகே 6 அடி நீளமுள்ள பாம்பு. பொதுமக்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் காம்பவுண்ட் சுவர் அருகே உள்ள டீ கடையில் டீ குடித்துக் கொண்டிருந்த பொழுது அதன் அருகே அதிவேகமாக வந்த பாம்பை பார்த்து அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். இதனை அடுத்து வனத்துறை ஊழியர் கண்ணதாசன் தலைமையில் 4க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் அங்கு பாம்பு பிடிக்கும் பணியில் இறங்கினர். நீதிமன்ற வளாகத்துக்குள் சுத்தமில்லாமல் அசுத்தமாக இருந்த இடங்களில் பாம்பு புகுந்துள்ளதாக கூறியதை அடுத்து வனத்துறை ஊழியர்கள் அங்கு அனைத்து விதமான பொருட்களையும் எடுத்து போட்டு தேடி அலசி ஆராய்ந்தனர். ஆனால் யார் கண்ணுக்கும் படாமல் பாம்பு மாயமாக மறைந்தது. இதனால் வனத்துறை ஊழியர் கண்ணதாசன் தலைமையில் ஊழியர்கள் தீவிரமாக பாம்பை தேடினர். ஆனால் பாம்பு இவர்களுக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்து காணாமல் போனது. இதனால் வனத்துறை ஊழியர்கள் அந்த இடத்தில் வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் பார்த்து நடமாடுமாறு எச்சரித்தனர். மேலும் அங்கிருந்த வழக்கறிஞர்கள் வனத்துறையிலிருந்து தப்பித்து வந்த பாம்பு நீதிமன்ற வளாகத்திற்குள் புகுந்ததாக தெரிவித்தனர். பாம்பு நீதிமன்ற வளாகத்துக்குள் புகுந்ததால் அங்கு பரபரப்பு நீடித்தது.